திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அருணகிரிநாதர் அருளிச் செய்த thiruppugal
153.
153.
திருவருணை.
இடம் அடு சுறவை. திருவருணை தல thiruppugal, அதாவது திருவண்ணாமலை தல thiruppugal.
திருவருணை திருவண்ணாமலை.
நல்வினை தீவினை இரண்டும் காரணமாக மாதர்கள் வாழும் தெருவில் நெருப்பை போல வீசுகின்ற சிறிய தென்றல் காற்றினாலும் வேடர் மகளான வள்ளியை
தெருவில் நெருப்பை போல வீசுகின்ற வள்ளியை அமுதமும் கொண்ட
அமுதமும் புலகிதம் கொண்ட சந்தன கலவை பூசப்பட்ட வளர்ந்த இளமை வாய்ந்த மார்பினலான வள்ளியை மனம் கொண்ட வள்ளியை மனம் முடித்த கதையை சொல்கிறதுனால நம்ம போடுற திருப்புகழில் நிறைய பாடல்கள், குழந்தை வரம், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, திருமண வரம், இப்படி தான் திருப்புகழே அமைஞ்சிருக்கு.
வளர்ந்த இளம் வள்ளியை
எல்லா பாக்கியங்களையும் தரக்கூடியது thiruppugal. இது கல்யாண வரம் அமையக்கூடிய thiruppugal.
வேலை திடீர்னு போச்சு, வேலை
வலிமையும் அலங்காரமும் வசீகரமும் பச்சை நிறமும் உள்ள மயிலின்
மயிலின் அழகுடன்
அழகுடன் திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் அரசே.
வீற்றிருக்கும் அரசே.
அரிய வேதங்களின் கூட்டம் முறைப்படி ஓதும் திருமால், சிவன், பிரமன் ஆகிய மூவருக்கும் தம்பிரானே.
கூட்டம் முறைப்படி ஓதும் திருமால் சிவன் பிரம்மன் ஆகிய மூவருக்கும் தம்பிரானே.
இடமடு சுரவை முடுகிய மகர மெரிகடலிடையெழு திங்களாலே இருவினை மகளிர் மருவிய தெருவி லெரியன வரு சிறு தென்றலாலே தடநடு உடைய கடிபடு கொடிய சரம் விடு தருகண நங்கனாலே சரிவலை கழல மயல் கொழு மறிவை தனி மலரணையின லங்கலாமோ வடகுல சயில நெடுவுடல் அசுரர் மணிமுடி சிதற எரிந்த வேளா மரமகளமுத புலகித கலப வளரில முளையை மணந்த மார்பா அடலினி விகட மரகத மயிலினில் அழகுடன் அருணையின் நின்ற கோவே அருமறை விததி முறை முறை பகரு மரியர பிரமர்கள் தம்பிரானே, மரியர பிரமர்கள் தம்பிரானே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு.